ஸோ முடிஞ்சளவு கல்யாணம் ஆனாலும் தனியாக பசங்க கூட சுற்றுங்க, அதுதான் ரொம்ப சந்தோஷமான விஷயம். நாங்களும் எங்கள் பொண்டாட்டிக்கிட்ட,
இவன் வீ என் வீட்டில் போய் காட்ட மாட்டான் இந்த வீடியோ, இங்கே தான் வாய்ப்பு.
என் பொண்டாட்டி நான் ஊருக்கு அனுப்பிச்சிட்டேங்க. இவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது, எனக்கு ரெண்டு, இவனுக்கு ஒன்று.
ஐயோ எனக்கெல்லாம் இந்த
சரிங்களா? பொய் சொல்கிறான் பொய் சொல்கிறான். சரிங்களா? வீடியோ பார்த்துட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். ஓகேங்களா?
வா விஜயா,
ஆ ஹாய் காய்ஸ், தொண்டை கட்டிச்சு, சத்தமாக பேசுறது கேட்குமான்னு தெரியல. ஒரு வழியாக குளிச்சு முடிச்சாச்சுங்க.
செம்மையான ஒரு ஸ்பாட் உங்களுக்கு சொல்கிறேன். அந் நீங்கள் பார்த்துட்டு இது எங்கே இருக்குன்ட்டு கமெண்டில் போட்டுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க சரியா? அந்தளவு சூப்பரான ஸ்பாட்டு. ஆனால் இது வந்து சீசனான்னு என்னன்னு தெரியல. ஒரு மூணு மாதம், வருஷத்தில் ஒரு மூணு மாதம் மட்டும் இது இருக்காது, தண்ணி இருக்காது. தண்ணி இருக்கும், மேலே மட்டும் இருக்கும். இப்போ பாருங்கள் வியூ
ஏ அப்படியே ஓடி போய் கிட்ட காமிக்கிறேன், எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலாக என்னென்னா நாங்கள் இதை குளிச்சு முடிச்சிட்டோம். சரிங்களா? கேமரா உள்ளே கொண்டு போக முடியல, தண்ணியோட ஃபால்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதால எங்களால் உள்ளே கொண்டு போக முடியல. சரி அதான் குளிச்சு முடிச்சிட்ட பிறகு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி. சரிங்களா? ஏன்னா இங்கே நிறைய கேர்ள்ஸ்லாம் இருக்காங்க.
எவ்வளோ பேர் குளிக்கிறாங்க பாருங்கள்.
ஏன்னா அதெல்லாம் வீடியோ எடுத்தால் நல்லா இருக்காதுன்றதுக்காக தான் அவாய்ட் பண்ணிட்டேன் நான்.
இங்கேருந்தே பா
ஜஸ்ட் நான் இங்கேருந்தே காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். சரி. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இப்போ பானிபூரிலாம் சாப்பிடுவாங்க.
ஆமாம், இங்கே இந்த அக்கா கடை வந்து இப்போ ஒரு அக்கா கடை காட்டுறேன்.
பானிபூரி, மசாலா பூரி. ஆனால்
அங்கே நீங்கள் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதில் அந்த cauliflower pakoda super, miss பண்ணாதீங்க.
கண்டிப்பாக but recommend பண்ணுறதில்ல இந்த ஒரு கடையை மட்டும் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா இங்கே எல்லா கடையும் ட்ரை பண்ணதில் ஒரு கடை தான் இப்போதைக்கு நல்லா இருக்குது. ஜஸ்ட் காமிக்கிறேன் மேனுவலாக பாருங்கள் என்னென்ன இருக்குன்றதை.
அக்கா ஒரு ஆய் சொல்கிறேங்க்கா.
அவ்வளோதான், ஏ டு இசட். வாடா வாடா. அது ரொம்ப டயர்டாகிடுச்சுங்க, நடக்க முடியல குளிச்சதில். நெக்ஸ்ட்டு எங்கே ஆ நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோன்றதை டிசைட் பண்ணலை.
எல்லாம் ஈரம் ஆகிட்டோம்.
ஓகேங்களா? டிசைட் பண்ணிவிட்டு எங்கே போய் இறங்குவோன்னு தெரியல. இறங்கிட்டு அங்கே ஒரு வீடியோ போட்டுடுறோம். சரிங்களா? முடிஞ்சால் சேனலை மஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள்.
நோ காஸ்ட் சப்ஸ்கிரிப்ஷன், ஸோ பிரச்சனை இல்லை, ஃப்ரீ தான்.
ஆ ஏதோ ஒன்று பண்ணுங்கள். உங்கள் புண்ணியத்தால் நாங்களும் ஏதோ பார்த்துட்டு பிறந்து போகிறோம்.
அப்புறம்
சரிங்களா?
அக்காவுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க காசு கொடுத்து, எங்களுக்கு ஒன்றும் பண்ண மாட்டீங்களா?
ஆங்க ஆமாங்க, அதுவும் கரெக்ட் தாங்க. பாருங்க, எங்ககிட்ட காமிக்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. சரிங்களா?
ஆம்ஸ் எல்லாம் இருக்கு.
மச்சான் ஜிம்முக்கு போகிறான், தனியாக வேணால் காமிப்பான். சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், பேர்ட் பாய்.
இப்படி பேசக்கூடாது. பேட் பாய் பேட் பாய் அப்படி பேசக்கூடாது.
இவன் என்ன சொல்லலாம் வண்ட என்ன மச்சான் தள்ள துண்டை போட்டேன் இப்போ வந்தவனே சொல்லு, காஞ்சி போயிருக்கியா என்ன?
இல்லை போன ஆ
நல்லா தானே ஈரமாயிட்டு வந்திருக்கு குளிச்சுட்டு அப்புறம் என்ன பேசல பேசு.
நான் இப்போ டயர்டாக இருக்கேன், அப்புறம் பேசுகிறேன்.
இல்லை மச்சான், எல்லாருமே வந்து பேச்சுலராக வந்திருக்கோங்க. அதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா? நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இல்லை இல்லைங்க, நாங்களே தான் பண்ணிக்கிறோம், பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஸோ முடிஞ்சளவு கல்யாணம் ஆனாலும் தனியாக பசங்க கூட சுற்றுங்க, அதுதான் ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
அவங்களே வெக்கப்பட்டு போகிறான். வீடியோ எடுத்தா கூட மரியாதை.
நாங்களும் எங்கள் பொண்டாட்டிக்கிட்ட,
இவன் வீ என் வீட்டில் போய் காட்ட மாட்டான் இந்த வீடியோ. இங்கே தான் வாய்ப்பு
என் பொண்டாட்டி நான் ஊருக்கு அனுப்பிச்சிட்டேங்க. இவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது, எனக்கு ரெண்டு, இவனுக்கு ஒன்று.
ஐயோ எனக்கெல்லாம் எனக்கு.
சரிங்களா? பொய் சொல்கிறான் பொய் சொல்கிறான். சரிங்களா? வீடியோ பார்த்துட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். ஓகேங்களா?